திருவண்ணாமலை அனைவருமே தங்களோட வாழ்நாளில் ஒரு முறையாவது சென்று தரிசிக்க வேண்டிய ஒரு அற்புதமான திருத்தலம் தாங்க இந்த திருவண்ணாமலை. ஆன்மீக பூமியாகவும் திருவண்ணாமலை செல்வதற்கு, கிரிவலம் செல்வதற்கு மட்டுமல்லாமல் திருவண்ணாமலை அப்படின்னு சொல்வதற்கு கூட, சிந்திப்பதற்கு கூட புண்ணியம் செஞ்சிருக்க வேணும் அப்படின்னு நம்மளுடைய ஆன்மீக நண்பர்கள் சொல்லுவாங்க. அந்த வகையில் திருவண்ணாமலை கிரிவலம் பார்த்திங்களா, இந்த ஐப்பசி மாதத்தில் பௌர்ணமி நாளில் நம்ம எந்த டைமில் சென்றால் ரொம்ப சிறப்பு, மேலுமே இந்த கிரிவலம் செல்றதுனால நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த ஐப்பசி பௌர்ணமி இந்த மாதம் பார்த்திங்களா அன்னாபிஷேகமானது நடைபெறுங்க. இது பெரும்பாலுமே எல்லா சிவையான் ஆலயத்திலையுமே நடைபெறும். அப்படி இந்த அன்னாபிஷேகத்தோட சிறப்புகளையுமே நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எத்தனை முறை சொன்னாலும் கேட்டாலும் சலித்து போகாத திருவண்ணாமலை தல பெருமைகள் அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம் பற்றி தாங்க நம்ம பலருமே அறியாத அனைவருமே அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய சில அற்புதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். திருவண்ணாமலையிலோட இருக்கிற சிறப்புகளை நம்ம சொல்லி தீர்க்க முடியாத அளவுக்கு சிறப்புகள் இருக்குங்க. எத்தனையோ அதிசயங்களையும் அற்புதங்களையும் உள்ளடக்கியது திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில். என்னதான் திருவண்ணாமலைக்கு பல முறை நம்ம சென்றிருந்தா கூட, பல விஷயங்கள் திருவண்ணாமலை பற்றி தெரிந்திருந்தாலும் கூட, அந்த கோவில் பற்றிய பல அற்புத தகவல் வெளிவந்து கொண்டே இருக்கிறது. அதில் பார்த்திங்களா சில குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம இதில் தெரிந்து கொள்வோம். இவற்றில் எத்தனை விஷயங்கள் உங்களுக்கு தெரிகிறது அப்படிங்கிறத சரி பார்த்துக்கோங்க. தெரியாத விஷயங்களை பற்றி தெரிந்துக்கோங்க. மேலுமே நம்ம எந்த டைமில் கிரிவலம் செல்வதனால் நமக்கு எப்படியெல்லாம் பிரச்சனைகள் தீரும். திருவண்ணாமலை கோவில் பற்றி பல அறியாத அற்புத தகவல்கள். திருவண்ணாமலை தலம் நடுநாட்டு தலங்களில் ரொம்ப முதன்மையானதுங்க. பஞ்சபூத தலங்களில் இது அக்னி தலமாகவும் நால்வராலுமே பாடப்பட்ட ஒரு தலமாகவும் இருக்குது. எங்கிருந்து நினைத்தாலுமே முக்தி கொடுக்கும் தலம் தாங்க இந்த திருவண்ணாமலை. இந்த தலத்தில் தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்கள் பிறந்திருக்கதாகவும் சொல்கிறாங்க. மேலுமே மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூன்று வகை சிறப்புகள் கொண்ட இந்த தலம் பார்த்திங்களா அற்புதம் நிறைந்ததுங்க. பிரம்மன் திருமாலோட ஆணவம் அழிந்த ஒரு தலமாகவும் அர்த்தநாரீஸ்வரர் கோலம் கொண்ட தலமாகவும் இந்த தலமானது இருக்குது. கார்த்திகை தீபத்தோட மூலத்தலமாகவும், அதாவது இந்த தலத்தில் தான் முதன் முதல்ல கார்த்திகை தீபமானது ஏற்றப்பட்டது. ஆதார தலங்களில் இது மணிப்பூர தலம். இந்த தலம் மலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபத்தால் இது உலக புகழ்பெற்ற ஒரு தலமாக இருக்குங்க. நகரோட மைய பகுதியில் மலை அடிவாரத்தில் அண்ணாமலையார் ஆலயம் 24 ஏக்கர் பரப்பளவில் பறந்து விரிந்திருக்குங்க. ஆலயத்தின் 9 கோபுரங்கள் இருக்கு. கோபுரங்கள் அதிகம் கொண்ட ஆலயம் இந்த ஆலயம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
இந்த கோவிலோட அமைப்பு பார்த்திங்களா, இந்த ஆலயத்தில் உள்ள 6 பிரகாரங்கள் இருக்குங்க. மேலுமே 142 சந்நிதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், 1000 தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதன் அடியில் பாதாள லிங்கம், பாலரமணர் தவம் செஞ்ச இடமாகவும் சொல்லப்படுது. மேலுமே 43 செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த ஒரு அற்புதம் நிறைந்த ஆலயம். ஆலயத்தின் உள்ளேயே சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் அப்படிங்கிற இரு பெரிய குளங்களுமே இந்த ஆலயத்தில் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோமா, கொடிக்கம்பம் அருகே செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சி தருவார். பஞ்சலிங்கங்களும் 4 முகங்கள் கொண்ட பிரம்மலிங்கமும் இங்கே இருக்குது. காலபைரவர் சன்னதியுமே இங்கே அழகாக அமைக்கப்பட்டிருக்காங்க. மேலுமே இங்கே முருகப்பெருமான் இளையனார் என்னும் பெயரில் 3 இடங்களில் வணங்க பெறுகிறாருங்க. அருணகிரியுடன் சவால் விட்டான் சம்பந்தாண்டன். அதற்காக முருகன் அருணகிரிக்கு கம்பத்தில் காட்சி தந்தார். இவர் தாங்க கம்பத்திரையனார் என்ற பெயரில் வளைகாப்பு மண்டபத்தூணில் காட்சி தருவாருங்க. மேலுமே அருணகிரி வள்ளலால் கோபுரத்தின் மீதேறி கீழே குதித்து உயிர் விட்ட முயன்றபோது தடுத்தாட்கொண்டு அருள் புரிந்து திருப்புகழ் பாட வைத்தவர் கோபுரத்திளைனாறு. கோபுரம் அருகிலேயே சந்நிதி, பிச்சை இளையனாறு சந்நிதி, கிளி கோபுரம் அருகே இருக்குங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்களா, திருவிழா நாட்களில் திட்டிவாசல் வழியே உற்சவ மூர்த்திகள் வெளி வருவதும் இந்த ஆலயத்தில் மட்டும்தாங்க. அருணகிரிக்கு விழா எடுக்கும் ஆலயமும் இந்த ஆலயம்னு தான் சொல்லலாம். மேலுமே ஆலயத்தின் 9 கோபுரங்கள். கிழக்கே ராஜகோபுரம் பார்த்தீங்களா 217 அடி, வீரவல்லாள கோபுரம். அடுத்த பார்த்தோமா கிளி கோபுரம் 81 அடி உயரங்க. தெற்கே திருமஞ்சன கோபுரம் 157 அடி உயரம். தெற்கு கட்டை கோபுரம் 70 அடி உயரங்க. மேற்கே பேய் கோபுரம் 160 அடி. மேற்கே கட்டை கோபுரம் 70 அடி உயரங்க. வடக்கே அம்மணி அம்மன் கோபுரம் 171 அடி உயரம் கொண்டதுங்க. வடக்கு கட்டை கோபுரம் 45 அடி உயரம் கொண்டதாக இருக்குது. திருவண்ணாமலைக்கு அதிகமானவங்க ஏன் செல்கிறாங்க? மற்ற ஆலயத்துலேயுமே கூட இந்த கிரிவலமானது பௌர்ணமி நாளில் நடக்கும். ஆனால் இங்கே அப்படி என்னதான் ஸ்பெஷல் அப்படின்னு சில பேர் யோசிப்பீங்க. சிவபெருமானே அண்ணாமலையாக காட்சி தருகிறாருங்க இந்த ஆலயத்தில் மட்டும்தாங்க. இதை காந்தமலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த மலையை தரிசிக்க வருவோரை மீண்டும் மீண்டும் காந்தம் போல கவர்ந்து இங்கு வரவழைக்கும். கிருத யுகத்தில் இது அக்னி மலையாகவும், திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துபார யுகத்தில் தாமிர மலையாகவும், இந்த கலியுகத்தில் கல்மலையாகவும் அழகாக திகழ்கிறாருங்க. மேலுமே இந்த மலையின் பார்த்தீங்களா உயரம் 2688 அடி, அதாவது 800 மீட்டர். கிரிவல பாதை தூரம் 14 கிலோமீட்டருங்க. இந்த பாதையில் 20 ஆசிரமங்களும் 360 தீர்த்தங்களும் பல சந்நிதிகளும் அஷ்டலிங்கங்களுமே இங்கே இருக்குது. மேலுமே 26 சித்தர்கள் இங்கு வாழ்ந்துள்ளதாகவும் அடிக்கு 1008 லிங்கம் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லப்படுது. மலையை ஒவ்வொரு இடத்துல நின்று பார்த்தாலுமே ஒவ்வொரு வகை தரிசனமாக 27 வகை தரிசனத்தை நம்மளால் காண முடியுங்க. மேலுமே உமைக்கு இடபாகம் கொடுத்த ஈசன். அதாவது திருக்கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த சிவபெருமான் பார்த்திங்களா கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதுனால இந்த பிரபஞ்சமே இருண்டதுங்க. அனைத்து ஜீவராசிகளுமே துன்பத்துக்கு ஆளாகி தவித்தன. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க பூ உலகில் காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில் அன்னை காமாட்சியாக தவம் இருந்தாள். ஒரு நாள் கம்பை நதி வெள்ளத்தில் தான் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைத்தாரு அன்னை காமாட்சி. இதனால அன்னையின் பாவத்தை சிவபெருமான் நீக்கினாரு. ஐயனே, நீங்கள் எப்போதுமே என்னை பிரியாதிருக்க தங்களோட திருமேனியில எனக்கு இடப்பாகம் தந்துருள வேணும் என சக்தி வேண்டினாரு. அதற்கு சிவபெருமான் பார்த்தீங்களா அண்ணாமலை சென்று தவம் செய் அப்படின்னு உத்தரவிட்டாங்க. அப்படியே உமையும் தவம் செஞ்சாள். கார்த்திகை மாதத்துல பௌர்ணமியும் கிருத்திகையும் சேரும் நாளில் மலையின் மீது பிரகாசமான ஒளி ஒன்று உண்டானது. அப்போது மலையை இடதுபுறமாக சுற்றி வர என அசரீரி ஒலித்தது. அதன்படி கிரிவலம் சென்ற அன்னை பராசக்தி பார்த்தீங்களா அழைத்து தன்னோட மேனியில இடப்பாகத்தை அளித்து ஆட்கொண்ட சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்தார். இதையுமே நினைவு கூர்ந்து அண்ணாமலையில மகா தீபமானது ஏற்றப்படுவாங்க. இன்றுமே இந்த மகா தீபம் பார்த்தீங்களா ஏற்றப்படுவாங்க. மேலுமே மகாதீப தரிசன புண்ணியம் பார்த்தீங்களா மலையளவு பயன். நரசிம்மர் ரணியனை வதம் செஞ்சபோது அருகிலிருந்த சிவபாலகனான பிரகலாதனை நரசிம்மரின் உக்கிரம் தாக்கவில்லை. காரணம் என்ன அப்படின்னா, இரணியன் மனைவி கர்ப்பமாக இருந்தபோது நாரதர் யோசனைப்படி கிரிவலம் வந்தாள். அப்போது பெய்த அமுத மழைத்துளி மலை மீது பட்டு அவள் வயிற்றில் பட்டது. அது குழந்தைக்கு தக்க பலம் கொடுத்ததுனால தான் ரணியன் மகன் பிரபலமானதுக்கு சக்தி கிடைத்தது அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. மேலுமே கிரிவலம் செல்ல நினைத்து ஓர் அடி எடுத்து வைத்தாலே முதல் அடிக்கு ஒரு யாகம் செஞ்ச பலனானது நமக்கு கிடைக்கும். இரண்டாம் அடிக்கு ராஜசூய யாகம் செஞ்ச பலனும், மூன்றாம் அடிக்கு அனைத்து யாகங்களையும் செஞ்ச பலனையுமே நமக்கு கிடைக்குங்க. திருவண்ணாமலை என உச்சரித்தாலே ஐந்தெழுத்தை 3 கோடி முறை உச்சரித்த பலன் பார்த்திங்களா நமக்கு கிடைக்கும். மகாதீப தரிசனம் கண்டாலே அவங்களோட 21 தலைமுறையினருக்கும் புண்ணியம் கிடைக்கும். கிரிவல பாதையில் இடுக்கு பிள்ளையார் சன்னதிக்கு 3 வாயில்கள் நேர்கோட்டில் இருக்காது. இதன் வழியை பார்த்தீங்களா படுத்தெளிந்து வளைந்து தான் வெளிவர வேணும். இதனால் குழந்தை பேறு கிடைக்குங்க. கர்ப்பப்பை கோளாறுகள் முழுமையாக நீங்கும். மலையிலோட கிழக்கே பார்த்தீங்களா இந்திரலிங்கம், தென்கிழக்கே அக்னிலிங்கம், மேற்கே யமலிங்கம், தென்மேற்கே நிருதிலிங்கம், மேற்கே வருணலிங்கம், வடமேற்கு வாயுலிங்கம், வடக்கே குபேரலிங்கம், வடகிழக்கே ஈசான்ய லிங்கமானது அமைந்துள்ளதுங்க. இந்த 8 லிங்கம் தரிசனம் முடிக்கும் கிரிவலமும் முடிந்துவிடும். கிரிவலம் செல்வதனால கிடைக்கும் நன்மைகளை நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நேரம், தேதி, ஒவ்வொரு பௌர்ணமியும் ஒவ்வொரு சிறப்பை கொண்டு இருக்குங்க. இதில் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்களா சிவாலயங்களில் அன்னாபிஷேகமானது இங்கே நடைபெறுங்க. இந்த அன்னாபிஷேகத்தில் நம்ம கலந்து கொண்டாலே மங்காத பொலிவு கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க.
இந்த பிரபஞ்சத்தை ஆளும் சக்தியான சிவபெருமானுக்கு சோறு, பழங்கள், காய்கறிகள் என்று உணவுகளால் அலங்கரித்து ஈசனை வழிபடுவது தாங்க அன்னாபிஷேகம். அன்னாபிஷேகம் என்றால் சாதம் அன்னத்தால் அபிஷேகம் செய்வது தாங்க அன்னாபிஷேகம். இந்த 2025ஆம் ஆண்டு பார்த்திங்களா நவம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு புதன்கிழமையில் பௌர்ணமி திதியானது இருக்குங்க. நவம்பர் 4ஆம் தேதி இரவு 9:43 மணிக்கு துவங்கி நவம்பர் 5ஆம் தேதி இரவு 7:27 மணி வரைக்குமே பௌர்ணமி திதியானது இருக்குது. அதனால் 4ஆம் தேதி இரவே நீங்கள் கிரிவலம் செல்வது ரொம்ப சிறந்ததுங்க. மேலுமே தீராத பிரச்சனைகளும் தீர்க்கும் ஒரு அற்புதமான மலையாக இந்த திருவண்ணாமலை கோவிலானது இருக்குங்க. அனைவருமே திருவண்ணாமலையோட அருள், அண்ணாமலையாரோட அருளை பெற்று வாழ்க. மேலுமே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. All viewers, thank you.